திருவண்ணாமலை, ராணிப்பேட்டை உள்ளிட்ட மாவட்டங்களில் பெய்த கனமழையால் சாலைகளில் தண்ணீர் பெருக்கெடுத்தது. ராணிப்பேட்டை மாவட்டத்தின் பல இடங்களில் கனமழை மீண்டும் கொட்டி தீர்த்தது. இதன் காரணமாக சென்னை பெங்களூர் தேசிய நெடுஞ்சாலையின் பூட்டுத்தாக்கு பகுதி முழுவதும் வெள்ளக்காடாக காட்சியளித்தது. குண்டும் குழியுமாக சேதமடைந்த சாலையில் ஊர்திகள் தட்டு தடுமாறி சென்றன. ஊர்திகளுக்கு நடுவே சாலையை கடக்க முடியாமல் பொதுமக்கள் திணறினர். திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம் சுற்றுவட்டார பகுதிகளில் மழை வெளுத்து வாங்கியது. தாழ்வான பகுதிகளில் மழைநீர் தேங்கியதால் ஊர்தி ஓட்டிகள் அவதியடைந்துள்ளனர். புயல் மழையால் ஏற்கனவே பாதிக்கப்பட்ட விளைநிலங்களில் மழைநீர் மீண்டும் சூழ்ந்ததால் நெல்மணிகள் முளைக்கத் தொடங்கியுள்ளன. தேனி மாவட்டம் பெரியகுளம் சுற்றுவட்டார பகுதிகளில் 5 நாட்களுக்கு பின்னர் நேற்று 1 மணி நேரத்துக்கும் மேலாக மழை பெய்தது. போடிமெட்டு சாலையில் கடும் பனி மூட்டத்துக்கு இடையே மழையும் பெய்ததால் எதிரே வரும் ஊர்திகள் தெளிவாக தெரியாமல் ஊர்தி ஓட்டிகள் சிரமமடைந்தனர். மலை சாலையில் மிகுந்த கவனத்துடன் செல்லுமாறு ஊர்தி ஓட்டிகளை காவல்துறையினர் அறிவுறுத்தினர்.